السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا مرضت فهو يشفين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: فسألوا الله عافية، إلى آخر الحديث. رواه الأحمد أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த இஸ்லாமிய உபதேசங்களில் என்ற தளத்தின் மூலம் அழகழகான உபதேசங்களை நாம் கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதனை வெறும் செவிவழிகளால் மட்டும் எடுத்துச் செல்லாமல் நம் வாழ்க்கையில் எடுத்து அதன்படி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக என்ற அழகிய துவாக்களோடு என்னுடைய இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது நோயற்ற வாழ்க்கையே குறைவற்ற செல்வம் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அது அழகாக வேண்டும் என்றால், அது நீண்ட நாட்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சிரமங்கள் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் நோய் இல்லாமல் வாழ வேண்டும். பொருளாதாரம் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், பொருளாதாரம் குறைவிலே கூட வாழ்ந்து விடலாம், அல்லது ஏதேனும் ஒரு வசதி வாய்ப்புகள் இல்லாமல் கூட நாம் இந்த உலகத்திலே இருந்து விடலாம். ஆனால் இந்த நோய்களோடு நாம் இந்த வாழ்க்கையை வாழ்வது அது மிக மிக கஷ்டமான ஒன்று. அப்போ நோய் இல்லாத வாழ்க்கை என்பது அது அல்லாஹ் தரக்கூடியது. அந்த வாழ்க்கையை நாம் பெற வேண்டும். நோய் இல்லாமல் வாழ்வதற்கு சில வழிகளை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான். சில வழிமுறைகளை எத்தனையோ அறிஞர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் நாம் விட்டு விட்டு நம்முடைய வாழ்க்கையை அது ஆரோக்கியம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய நோய்களுக்கு மருந்து என்பது அது இறைவன் தரக்கூடியது. குர்ஆனில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌனிடத்துல பேசுறாங்க. அல்லாஹ்வுடைய குதிரத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமைகளை ஃபிரௌனிடத்துல சொல்றாங்க. அப்ப சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டு இருந்தால், நான் உடல் சுகமில்லாமல் இருந்தால், ஃபஹுவ யஷ்ஃபீன், அவனே அந்த அல்லாஹ்வே எனக்கு தேவையான மெடிசனை, எனக்கு தேவையான மருந்தை எனக்கு கொடுப்பான். நோயை நீக்குவதென்பது அது மருத்துவர்களுடைய வேலை மட்டுமல்ல, இறைவனுடைய வேலை. நம்முடைய வாழ்க்கையில் நம் உள்ள ரீதியான நோய்களுக்கும் உடல் ரீதியான நோய்களுக்கும் மருந்தென்பது அது இறைவன் தர வேண்டும், இறைவனுடைய கையிலே இருக்கின்றது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்துல என்ன கேட்க சொன்னாங்க தெரியுமா? காசு பணத்தை கேட்க சொல்லல, பதவிகளை கேட்க சொல்லல, என்ன கேட்க சொன்னாங்க தெரியுமா? ஃபசாலுல்லாஹ் ஆஃபியா, அல்லாஹ்விடத்துல நீங்கள் நோயற்ற வாழ்வை கேளுங்க, ஆரோக்கியமான வாழ்க்கையை கேளுங்க என்று சொன்னாங்க. ஏன் ஆரோக்கியமான வாழ்க்கை? பதவி இல்லாமலும் பொருளாதாரம் இல்லாமலும் நம்முடைய வாழ்க்கை அழகாகும். ஆனால் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் நம் வாழ்க்கையை நகர்த்துவது என்பது அது மிக மிக கடினமான ஒன்று. எனவே நம்முடைய வாழ்க்கை நோயற்ற வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு மூன்று விதமான விஷயங்கள் இருக்கிறது, அதை கடைபிடிக்க வேண்டும். முதலாவது, நம்முடைய வாழ்க்கையில நோய்கள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் இறைவனிடத்திலே நாம் அதிக அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும், அதிக அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு வரக்கூடிய முசீபத்துகளை நீக்குகின்றான், நமக்கு வர வேண்டிய நோய்களை எல்லாம் அல்லாஹ் நீக்கி விடுகின்றான். ஏதேனும் ஒரு நோய் வந்துவிட்டால் கூட இறைவன் அவனுடைய கருணையின் மூலமாக, நம்முடைய அடியான் இவ்வளவு கஷ்டப்படுகின்றானே என்கின்ற அந்த கருணையின் மூலமாக இறைவன் அந்த நோய்களை நீக்கி விடுகின்றான். அப்போ இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாம் இருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நோய்கள் என்பது வரவே வராது. அதனால் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். ஆரோக்கியமாக இருந்த பொழுதும் சரி, ஆரோக்கியம் இல்லாத பொழுதும் சரி, இறைவனை எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நாம் மறந்து வாழக்கூடாது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு இல்லாத நோய்களா? எவ்வளவு நோய்கள்! அப்படி இருந்துமே கூட அவர்கள் அல்லாஹ்வை திட்டவில்லை, அல்லாஹ்வை மறக்கவில்லை, பொறுமையோடு இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை தந்தார். அப்ப பொறுமையோடு இருக்கணும், அதே சமயம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களா இருக்கணும். நோய்கள் வராமல் இருப்பதற்கு முதல் வழி, முதல் விஷயம் என்னவென்றால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய ஆரோக்கியமான உணவு முறைகளை நாம் கையாள வேண்டும். உணவு முறைகள் என்பது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். ஃபாஸ்ட் ஃபுட் என்கின்ற பேரிலே, துரித உணவுகள் என்ற பேரிலே அது மாதிரியான உணவுகளை எல்லாம் நாம் உட்கொள்ளும் பொழுது நம்முடைய கல்லீரல்கள், நம்முடைய வயிறுகள் அதை செரிமானம் படுத்துவதற்கு மிகவும் கஷ்டமடைகின்றது. எனவே அது மாதிரியான உணவுகள் சாப்பிடுவதற்கு சுவையாக இருந்தாலும் அதை செரிமானப்படுத்துவதற்கு நம்முடைய உடல் தயாராக கிடையாது. அதனால இந்த மாதிரியான உணவுகளை நாம் தவிர்த்திருக்க வேண்டும். இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள் எவ்வளவோ இருக்கின்றது. இயற்கை ரீதியாக வரக்கூடிய, இயற்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான பொருட்கள் எவ்வளவோ இருக்கின்றது. அவைகளை விட்டுவிட்டு செயற்கையின் மூலமாக ஃபாஸ்ட் ஃபுட்டுகளை நாம் உட்கொள்ளும் பொழுது அது நமக்கு ஆரோக்கியத்தை பாதிக்கின்றது. எனவே உணவு முறையில் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது தூக்கம். நல்ல முறையில தூக்கம் இருக்க வேண்டும். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதன் அவன் 6 மணி நேரம் அல்லது 8 மணி நேரம் முழுமையான தூக்கம் இருக்க வேண்டும். 6 மணி நேரம் அல்லது 8 மணி நேரம் முழுமையான தூக்கம் இருக்க வேண்டும். அப்படி தூக்கம் இல்லாவிட்டால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்று சொன்னாங்க. அப்போ வாழ்க்கையில தூக்கம் என்பது முக்கியம். இன்னைக்கு நிறைய பேரை பார்க்கிறோம், பொருளாதாரம் வேண்டும்ன்றதுக்காக, பணங்கள் வேண்டும் என்பதற்காக இரவு நேரங்களிலே அதிகமாக வேலை செய்கின்றார்கள். இரவு நேரங்கள்ல அதிகமாக நைட் டியூட்டி பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் நைட் டியூட்டியை தவிர்த்து கொண்டு பகலிலே நாம் வியாபாரங்கள், பகலிலே வேலைகளை நாம் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏன்? இரவு என்பது அது உறங்குவதற்காக, நாம் ஓய்வெடுப்பதற்காக அல்லாஹ் தந்திருக்கின்றான். மருத்துவ நிபுணர்களே சொல்றாங்க, பகல் முழுவதும் நீங்க தூங்கினாலும் இரவுல தூங்கக்கூடிய அந்த 1 மணி நேர தூக்கத்திற்கு ஈடாகாது என்று சொல்றாங்க. பகல் முழுவதும் நீங்க தூங்கினா கூட இரவில் தூங்கக்கூடிய அந்த சிறிது நேரங்களுக்கு ஈடாகாது. ஏன்? இரவு நேரங்களிலே ஒரு அமைதி இருக்கும். இரவு நேரங்களிலே ஒரு ரிலாக்ஸ் நம்முடைய உள்ளத்திலே, நம்ம உள்ளத்திலே தோன்றும். எனவே அந்த ஆரோக்கியமான தூக்கம் என்பதும் இரவு நேரங்களிலே கிடைக்கக்கூடியது. அதனால்தான் சீக்கிரம் தூங்கணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய நபர்கள், நல்லா பாதுகாக்க வேண்டும், நிறைய நபர்கள் 2-3 மணிக்கெல்லாம் தூங்குறாங்க. அவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? படிச்சுக்கிட்டு இருக்காங்களா? போன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா பாதுகாக்க வேண்டும். அப்போ போனை எல்லாம் தவிர்த்து விட்டு அந்தந்த நேரங்களில் நாம் தூங்கினோம் என்றால், நம்முடைய ஸ்லீப்பிங் டைம் நல்ல முறையில் இருந்தது என்றால் நோய்கள் அது 90% தவிர்க்கப்படும். நோய்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். எனவே தூக்கம் என்பது, இரவு நேர தூக்கம் என்பது அது மிக மிக முக்கியமானது. எனவே இந்த 3 விஷயங்கள், ஒன்றாவது அல்லாஹ்விடத்திலே நாம் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நோயை கொடுத்திருந்தால் பொறுமையாளர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நோயற்ற வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை கேட்க வேண்டும். இரண்டாவது, ஆரோக்கியமான உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். மூன்றாவது, சரியான தூக்கம், சரியான ஸ்லீப்பிங் டைம் இருக்க வேண்டும். இந்த 3 விஷயங்களையும், நிறைய விஷயங்கள் இருக்கிறது, குறிப்பாக இந்த மூன்று விஷயங்களை நாம் கடைபிடித்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை ஆரோக்கியமானதாக இருக்கும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் எல்லா விதமான நோய்களை விட்டும் நம்மளை பாதுகாப்பானாக. எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டும் உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.